Hello aspirants, welcome back to our channel T N P S C Central. இன்றைக்கி வந்து annual planner twenty twenty four வந்திருக்கு. ஸோ இந்த எக்ஸாம்ஸை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள் group 4 தான் வருது. ஸோ அது பார்த்திங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் உங்களுக்கு கேப் இருக்குது. சப்போஸ் இந்த பிளானர் படியே நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து எக்ஸாமும் நடந்ததுன்னா பாருங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் கேப் இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த நோட் இந்த பிளானர் படி நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா வந்து சோஷியல் மீடியாவில் எல்லோரும் ப்ரெஷர் பண்ணுறனால கண்டிப்பாக ஆனுவல் பிளானர் படி எக்ஸாம்ஸு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். அதனால் வந்து யாருமே வந்து டவுட்ஃபுல்லாக இருக்காதிங்க. அதனால் வந்து உங்களோட ப்ரிப்பரேஷன்ஸை ஆரம்பிங்க. இப்போ பாருங்கள், குரூப் ஃபோர்லேயே வந்து சிக்ஸ் மந்த்ஸ் கேப் இருக்குது ஒரு எக்ஸாம் நடக்கிறதுக்கு. ஜூனில் எக்ஸாம் நடக்குது. ஸோ நீங்கள் இந்த எக்ஸாம் குரூப் ஃபோரை வந்து நல்லா நீங்கள் படிச்சிங்கனாலே அடுத்த வர group 1 group two வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா அடுத்தடுத்த மாதம் எல்லா எக்ஸாமும் வருது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து குரூப் ஃபோரை வந்து நல்லா பேசிக்காக ஸ்ட்ராங்காக படிச்சுக்கிட்டிங்கனாலே group 1 group two ஈஸியாக வந்து ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணிடலாம். அதனால் வந்து இன்னும் டவுட்ஃபுல்லாக வந்து ஸ்டார்ட் பண்ணாமே இருக்காதிங்க. ஏதாவது ஒரு டெஸ்ட் சீரீஸை வந்து ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. சப்போஸ் வந்து நீங்கள் group 4 படிக்கல, நான் group 1 group two தான் படிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கேண்டிடேட்ஸாக இருந்தீங்கன்னா குரூப் ஃபோரில் வந்து group 1 group two சிலபஸும் வந்து இருக்குது. அந்த அந்த டாபிக்ஸ் எல்லாம் மட்டும் படித்து ஒரு ரிவிஷன் மாதிரி அந்த எக்ஸாமை அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு எக்ஸாம் ஹால் ப்ரெஷரு, ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் நார்மலாக வந்து வீட்டில் உட்காந்து பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து அந்த பதட்டமே இல்லாமல் ஃப்ரீயாக பண்ணிகிட்ருப்போம். ஒரு எக்ஸாம் ஹாலில் ப்ரெஷரில் உட்காந்து நீங்கள் எழுதி பார்த்தா மட்டுமே அதில் இருக்க டிஃபிகல்ட்டிஸ் என்னன்னு தெரியும். அந்த வீக் உங்களோட வீக்னஸை கரெக்ட் பண்ணிக்க முடியும். இல்லை group 4 எக்ஸாமே வந்து ட்ரை பண்ணுங்கள். எக்ஸாம் ப எக்ஸாம் எழுதுங்க. எந்த எக்ஸாமுமே வந்து லோன் கிடையாது. எந்த எக்ஸாமே இதுதான் வந்து பெரிய கேடரு, குரூப் ஃபோர்லாம் சின்ன கேடரு அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. எல்லா எக்ஸாமுமே வந்து அந்தந்த ஜாபுக்கான வேல்யூ இருக்குது. ஸோ வந்து எந்த ஜாபையுமே வந்து குறை சொல்லாதீங்க. எல்லாமே எய்ம் ஹைங்கிறது வந்து ட்ரூ தான். பட் வந்து எல்லா எக்ஸாம்ஸுமே ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து group 1 group two கேண்டிடேட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குரூப் ஃபோரும் எழுதி பாருங்கள். Only group one group two சிலபஸில் இருக்க கண்டென்ட்டை மட்டும் படித்து எழுதி பாருங்கள். தோ அதோ அது உங் ஏன்னா வந்து நீங்கள் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மார்ச்சில் தான் வருது group 1 நோட்டிஃபிகேஷன். அது வரைக்கும் என்ன பண்ணுவீங்க, படிக்காமல் நோட்டிஃபிகேஷன் வரட்டும் அப்புறம் படிக்கலான்ட்டு டைம் வேஸ்ட் பண்ணுவீங்க. அதுக்கு நீங்கள் வந்து குரூப் ஃபோரையும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அந்த எக்ஸாமுக்காக நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிப்பீங்க. அதனால் வந்து நீங்களும் வந்து ஃபீல்டுக்குள்ளே இருக்க மாதிரி உங்களுக்கும் வந்து ஒரு மாதிரி மோட்டிவேட்டடாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் சீரீஸ் ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா வந்து குரூப் group 1 பாருங்கள் தேர்ட்டி வேக்கன்சிஸ் தான் வரும்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி இப்போ நடந்து முடிந்த ந முடிஞ்ச எக்ஸாம் வந்து இப்போ மெயின்ஸ் ரி ரிசல்ட் வரப்போகிற எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி ப்ளஸ் வேக்கன்சிஸ் இருந்தனால அடுத்த நோட்டிஃபிகேஷனில் தேர்ட்டின் வேக்கன்சிஸ் தான் வரும்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் பாருங்கள் இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் வேக்கன்சிஸ் வருது. அதெல்லாம் வந்து டீசெண்டான வேக்கன்சிஸு. அதனால் அந்த எக்ஸாமையும் வந்து ஸோ அதனால் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் பாருங்கள், குரூப் டூவும் வந்து இப்போ வராது, இப்போதைக்கு வராது அப்படின் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இப்போ முடி அடுத்தது இந்த குரூப் டூ ரிசல்ட் வந்த உடனே அடுத்ததும் வந்து எக்ஸாம் வந்து வரப்போகுது. வ வராதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்து சோஷியல் மீடியாவில் எல்லோரும் ப்ரெஷர் பண்ணுறதுனால கண்டிப்பாக வந்து எக்ஸாம்ஸ் வரும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து படிங்க. நம்ம சேனல்லே வந்து எப்படியெல்லாம் படிக்கலாம், எப்படி நோட்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறையா how to series அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் செக் பண்ணி பாருங்கள். மேக்ஸ்க்கு எப்படி நோட்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும், ப்ரிலிம்ஸ்க்கு எப்படி நோட்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து நிறையா, அப்புறம் பிஒய்க்யூவை எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ப்ரிலிம்ஸ் ரிலேட்டட் கண்டென்ட்ஸ் நிறையா போஸ்ட் பண்ணியிருக்கோம். நல்லா மறக்காமல் பாருங்கள். இப்போ படிக்க ஆரம்பிக்கலைன்னா நீங்கள் தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா வந்து இப்போ படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எண்டில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஜாப் சர்வீஸ் வந்து உறுதியாயிரும். இதனால் என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் உங்களோட மென்டல் ஹெல்த் நல்லாயிருக்கும். இந்த திரும்ப திரும்ப படிக்கிற இந்த லூப்லேருந்து வெளியில் வருவீங்க ஃபஸ்ட்டு. மற்ற உலகத்தில் நடக்கிற மற்ற விஷயத்தில் உங்களோட பர்சனல் லைஃப்பில் உங்களால் வந்து கவனிக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், ஒன் இந்த இந்த ஒரு சாலிடாக வந்து ஒரு ஒன் இயர் நீங்கள் சாலிடாக உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் வந்து சர்வீஸ் வாங்கிட்டு ஈஸியாக வந்து இந்த லூப்லேருந்து வெளியில் வந்துடலாம். உங்களுக்கும் வந்து மென்டல் ஹெல்த்து நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இந்த மாதிரி அடுத்தடுத்த எக்ஸாம் group 4 வருது, அடுத்த மாதமே group ஒன்று, அடுத்த மாதமே குரூப் டூங்கிற மாதிரி வந் வரது வந்து ரொம்ப வந்து ரேராக தான் வரும் நம்ம எக்ஸாம்ஸில். அதனால் அடுத்தடுத்த மாதம் வர எக்ஸாம்ஸை வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாமுக்கு வந்து சாலிடாக பேசிக்ஸ் எல்லாம் படித்து வச்சிட்டிங்கனாலே அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ் வந்து ஈஸியாக வந்து அட்டன் பண்ணிடலாம். ஏன்னா ஒரு எக்ஸாம் எழுதுனிங்கன்னா அதில் வர மிஸ்டேக்கை வச்சு அடுத்த எக்ஸாம் எப்படி நல்லா பண்ணுறது, பெட்டராக பண்ணுறது அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா மோட்டிவேட்டடாக வந்து படிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா வந்து அதனால் வந்து நல்லா படிங்க. கர அதுவும் இல்லாமல் மெயினாக நிறைய பேர்த்துக்கு என்னென்னா, ஐயோ கரண்ட் அஃபேர்ஸ் நான் படிக்கலையே, கிளியர் பண்ண முடியாதோ அப்படின்லாம் நினைப்பீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு பேசிக்காக ஒரு அளவுக்கு தெரிஞ்சால் போதும், ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணிடலாம். ஆனால் வந்து நீங்கள் பேசிக்ஸ், ஒரு சப்ஜெக்டோட பேசிக்ஸ் வந்து தெரியலனா தான் கிளியர் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஒரு சப்ஜெக்டோட பேசிக் தான் முக்கியம், கரண்ட் அஃபேர்ஸை விட பேசிக்ஸ் தான் முக்கியம். ஸோ அதனால் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து மாட்ரேட்டாக தெரிஞ்சாலே போதும். அதனால் வந்து ரொம்ப கரண்ட் அஃபேர்ஸை பற்றி ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டு ஐயோ இது கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கலைன்னா கிளியர் பண்ண முடியாதோ அப்படின்னு நினச்சிட்டு டீமோட்டிவேட்டடாக இருக்காதிங்க. அதனால் பேசிக்ஸ் தான் முக்கியம். ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணோன்னா பேசிக்ஸ் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அந்த எக்ஸாமை நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். ரொம்ப அட்வான்ஸ்டாக தெரிஞ்சுக்கணும் அவ அப்படிங்கிற அவசியம் இல்லை. எக்ஸாமை ஃபஸ்ட்டு எந்த எக்ஸாமாக இருந்தாலும் அந்த எக்ஸாமுக்கான ஒரு ரெஸ்பெக்டை கொடுத்து நம்ம படிக்கிறப்ப கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அதோட பெனிஃபிட் கிடைக்கும். மெதுவாக லேட்டாக கிடைச்சாலும் கண்டிப்பாக அந்த பெனிஃபிட் வந்து எப்போயாவது ஒன்று நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் ஒவ்வொரு எக்ஸாமும் group 4 எக்ஸாமாக அதை ரெ ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். நான் group 1 group two தான் எழுதுவேன், அதனால் வந்து குரூப் ஃபோரை சும்மா அசால்ட்டாக எழுதுகிறேன், அந்த எக்ஸாம் நான் மதிக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லா எக்ஸாமுமே வந்து அந்த எக்ஸாமுக்கான ஒரு மரியாதையை நம்ம கொடுத்தே ஆகணும். அப்போ தான் அந்த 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 ரெஸ்பெக்ட் வந்து திரும்ப நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து மோட்டிவேட்டடாக படிக்க ஆரம்பிங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களை மோட்டிவேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டட் கண்டென்ட்ஸ்லாம் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். மெயினாக டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் போ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். How to சீரீஸில் உங்களுக்கு எப்படி படிக்கிறதுல எப்படி டைம் டேபிள் போட்டு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் மறக்காமல் போய் பாருங்கள். உங்களுக்கு நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன மாதிரி கண்டென்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த அது ரிலேட்டட் டாபிக்ஸ்லாம் போட்டு உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்குறோம். Thank you.